கடமை படம் நல்லா இருக்குது. அவர் ஒரு கடமைன்னு நினைச்சு ஒரு போலீஸா இருந்திருக்காரு. அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்ட பிறகு அவர் அந்த போலீஸாவே இன்னமும் நடிச்சுட்டு இருக்காரு. அதனால நல்லா இருக்கும்.
படம் சின்ன படம் தான், ஆனால் ஆக்ஷனு எல்லாம் இந்த கடமைன்றதுக்காக அந்த படம் வந்து அருமையாக நல்லா சூப்பராக எடுத்திருக்காங்க. படம் சின்ன படம் தான், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், அருமையாக இருக்கு.
சூப்பராக இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, படம் பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குண்ணா. சிங்கம் படமே நல்லா சூப்பரா ஸ்பீடா போகுது படம். நல்லா இருக்கு, பார்க்கலாம். எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நல்லா இருக்கு படம்.
படம் சூப்பரா இருக்கு.
நேர்மை அதிகாரிகளுக்கு எடுத்துக்கிறாங்க, நல்லா இருக்கு.
எங்கள் அண்ணன் தான் இந்த கடமை படத்தை டைரக்ட் பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் பேர் சுக்ரான் சங்கர். அவர் வேலூர் மாவட்டம் அடுத்த அணைக்கட்டு தாலுக்கா பூனைமோட்டு ஒரு சின்ன கிராமம் தான். அந்த கிராமத்திலிருந்து போயிட்டு சென்னைக்கு போயிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு. அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வருஷமா வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இதே வந்து ஜோதி தேட்டர் இருந்தது. இந்த தேட்டரில் வந்து ரஜினி படம் வந்து பாஷா, முத்து எல்லாமே ரிலீஸ் ஆகி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்து இதுலேருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் சொல்லிட்டு சென்னைக்கு போனார். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக போராடி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த படம் இதே தேட்டரில் வந்து இதே வந்து ரிலீஸ் ஆகுது. அது எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து இப்போ சென்னையில் இருக்கிறாரு. நிறைய ப படங்களை ஃபாலோ பண்ணிக்கின்னு தான் தேட்டருங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கின்னு இருக்கிறாரு. சரி, அவரால் வர முடியல. ஆனால் வந்து அடுத்தடுத்த ஷோக்கு வருவார். வரும்போது கண்டிப்பாக பேச வைப்பேன் இது யூடியூப் சேனலில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதாவது ஃபைவ் லைட்ஸு அந்த கோடம்பாக்கம் அதை சுற்றியே வந்து பண்ணி வச்சிருக்கார் படத்தை. இது வந்து ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுத்தோம். அந்த ப அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி, அதாவது குறைச்சாலும் நாலு அமௌண்ட்டும் கம்மி எல்லாம் பண்ணி ஷார்ட்டான பீரியட் ஒரு பத்து மாசத்துல இந்த படத்தை வந்து பண்ணி பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணது எங்கள் அண்ணன் நம்பி வந்து தயாரிப்பாளர் சீராளன் அவர்கள். அதுக்கடுத்து போனால் வந்து பார்த்தீங்கன்னா அது சிறப்பான முறையில் வந்து எங்கள் அண்ணன் வந்து எல்லா ஒர்க்கும் செஞ்சு நிறைய விஷயங்களை வந்து பண்ணி அவராக ஒன் மேன் ஆக்சுவலாக சொல்ல போனால் இந்த படத்துக்கு வந்து முழுக்க முழுக்க உழைச்சது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் தான், வேற யாரும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்த வந்து ரொம்ப போராடி ஒரு விஷயத்த வந்து பண்ணியிருக்காரு. நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதாவது அண்ணனுக்காக வந்து ஃப்ரெண்டுங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் கூட பார்த்தா அண்ணனுக்காக தான் நடி இது ஒர்க் பண்ண போனேன். ஆனால் பட் வந்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து நல்ல நல்ல கேரக்டரை கொடுத்து ஒரு விஷயத்த வந்து பண்ணி கொடுத்தாரு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நடிக்க வாய்ப்பு கொடுத்த எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து மேலும் வந்து நல்ல ஒரு வெற்றி படம் அமையணும்னு சொல்லிட்டு மக்களை வேண்டிக்கிறேன். இந்த வேலூர் இந்த கடமை படத்தில் வந்து நல்லா கதை பண்ணி ஒரு விஷயத்தை ரெடி பண்ணியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் வாழ்க்கையோட கதை. அதாவது வந்து என்ன போலீஸ் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சில சில பிரச்சனைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. போலீஸ் வாழ்க்கையில் எப்படி இருக்குன்றது வந்து அருமையாக காமிச்சிருக்காரு. அதாவது போலீஸ் இருக்கும் போது எப்படி எப்படி இருக்கும்போது எப்படி எப்படி பணி இருந்தது, ரிட்டையர்ட் ஆன பிறகு வந்து எப்படி இருக்குன்றது தெளிவாக காமிச்சிருக்காரு. என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதுன்னு படம் வந்து சூப்பராக இருக்கும், வந்து பாருங்க தவறாம.